அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலிஃப் லாம் மீம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய நபி அப்துல்லாவின் மகன் அஹ்மத் குறிப்பிட்டார்கள், ஒவ்வொரு மனிதனின் இரத்த நாளங்களிலும் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றான். மனிதன் எப்படி இருக்கின்றானோ அதை போல ஷைத்தான் ஒரு உடலில் பாதியாக ஒவ்வொரு மனிதனிடத்திலுமே இருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து செயலாற்ற வேண்டும். எனவே ஷைத்தானுக்கு நீங்கள் கட்டுப்படக்கூடாது. எதனால் இப்படி ஒரு உடலுக்குள் மனிதனையும் ஷைத்தானையும் படைத்தான் என்று படைத்தவனிடத்திலே நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. அவன் என்ன நாடுகின்றானோ அதை செய்யக்கூடியவன். ஆனால் படைத்தவனுக்கு நீங்கள் கட்டுப்பட்டவர்களாக இருக்க இருக்க வேண்டும் என்றும் மனிதனுக்கு ஷைத்தான் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்றும் படைத்தவன் உத்தரவிட்டிருக்கின்றான். நீங்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டவராக இருந்தால் இந்த உலகத்திலும் நிம்மதியை இழந்து விடுவீர்கள். மரணத்திற்கு பின் உள்ள நிரந்தரமான வாழ்க்கையில், அழிவில்லாத அந்த வாழ்க்கையிலும் நீங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவீர்கள். அதை இங்கிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.